அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் Dr.A.Ranjani, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, Seethalakshmi Ramaswami College, Trichy. நாம் பார்க்க போகின்ற தலைப்பு இலக்கியங்களில் மூலிகை தாவரங்கள் மருத்துவ பயன்பாடுகள். மருத்துவத்திற்கு பயன்படும் இயற்கையின் படைப்புகள் அனைத்தும் மூலிகைகளே என்பது மூலிகை ஆய்வாளர்கள் கண்ட முடிவாகும். மருந்தே உணவு, உணவே மருந்து என்பது நம் முன்னோர்களின் மூத்த மொழியாகும். உணவுக்காகவும் இன்ன பிற தேவைகளுக்காகவும் பயன்படுத்தும் செடிகள், கொடிகள், கீரைகள், மரங்கள், காய்கள், கனிகள், விதைகள், வேர்கள், பட்டைகள் ஆகிய அனைத்தும் மூலிகைகளே என்பது இயற்கை மருத்துவர்களின் கருத்தாகும். இலக்கியங்களில் மூலிகைகளும் மருத்துவமும். வரலாற்று ரீதியாக மருத்துவ மூலிகைகள் பல்வேறு நவீன மருத்துவ முறைகளிலும் பாரம்பரிய மருத்துவ முறைகளிலும் நோய்களை தடுக்க அல்லது சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமே என நோயில்லா தன்மையை நம் முன்னோர் மிகப்பெரிய செல்வமாக கருதினர். ஒரு நாட்டின் தட்பவெட்ப நிலைகளால் ஏற்படும் நோய்களுக்கு அந்தந்த நாட்டில் கிடைக்கும் மூலிகை பொருள்களை கொண்டு பாமர மக்கள் தம் பட்டறிவால் செய்து வரும் மருத்துவ முறையே மூலிகை மருத்துவமாகும். அடுத்ததாக இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கும் மூலிகைகள். இலக்கியத்தில் மூலிகை மருத்துவம் பற்றி பரவலாக பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவற்றுள் சில: விபீடன் கும்பகர்ணனிடம் உடலில் தோன்றிய கழலை கட்டி புண்ணை அதன் விஷநீர் உடலில் பரவாதபடி அறுத்து அதில் உள்ள அசுத்தமான உதிரத்தை வெளியேற்றி காரத்தை பொருந்த வைத்து கட்டி உலர்த்தி அதற்குரிய வேறொரு மருந்தினால் துயரம் நீங்க பெறுவார்கள் என்று கம்பராமாயணம் கூறுகிறது. மலர்களின் மருத்துவ குணங்கள். மலர்கள் 10 குணங்களை உள்ளடக்கியதோடு மட்டுமல்லாமல் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. தாமரை மலரிதழ்கள் இதயத்தை வலிமைப்படுத்தும். ஆவாரம் பூவிதழ் உடல் நோய் போக்கி மேனி பளபளப்பை கூட்டுகிறது. செம்பருத்தி பூவின் சாறை பாலில் கலந்து குடித்தால் மூச்சு திணறல், இதய நோய் ஆகியவை தீரும். ஆவாரம்பூ சர்க்கரை நோய்க்கு நல்ல மருந்தாக திகழ்கின்றது. ஆம்பல் மலரில் உள்ள மகரந்த பொடியை உலர்த்தி நீரிலிட்டு காய்ச்சி குடிக்க உடல் எரிச்சல், இரத்த மூலம் தணியும். வெப்ப சூட்டால் ஏற்படும் கண் நோய்களையும் தீர்க்கும். அனிச்சம், குறிஞ்சி, முல்லை, கொன்றை போன்ற மலர்கள் அனைத்தும் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிரம்பியவை ஆகும்.
திருவள்ளுவ மாலை கூறும் சீந்தில் இலை மருத்துவம். ஆரோக்கியம் தந்து வாழ்நாளை நீட்டிப்பது, நீண்ட ஆயுளோடு வசீகரத்தையும் விருத்தி செய்யக்கூடியது அமிர்தம் ஆகும். அந்த அமிர்தத்தின் மகத்துவங்கள் அனைத்தும் ஒரு மூலிகை கொடியிலிருந்து கிடைக்க வேண்டும் என்றுதான் இறைவன் சீந்தில் கொடியை படைத்துள்ளான். அதனால்தான் சீந்தில் கொடியை அமிர்த கொடி, அமிர்தவள்ளி என்கிறார்கள். சீந்தில் கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. உலர்ந்த சீந்திலை மஞ்சள் காமாலை, இரத்த சோகை, அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்ற நோய்களை குணமாக்கும் நிவாரணியாக திகழ்கின்றன. இதன் இலை, தண்டு, வேர் அனைத்தும் மருந்தாக பயன்படுகின்றன. திருவருட்பா இயற்றிய இராமலிங்க அடிகளார் மூலிகை மருத்துவம். வள்ளலார் உணவு மாறுபாட்டினாலும் கவனக்குறைவு மற்றும் ஊழ் வகையாலும் ஏற்படும் நோய்களிலிருந்து விடுபட பல அரிய மூலிகைகளையும் மருத்துவ முறைகளையும் திருவருட்பாவில் கூறியுள்ளார். கடைச்சி இலைகளை அரைத்து குடிக்க கட்டுவிரியனின் விஷம் முறிந்து போகும். கொட்டை கரந்தை பேச்சு வராமல் இருக்கும் குழந்தைகளுக்கும் சரளமாக பேச இயலாது திக்கி பேசுவோருக்கும் கொட்டை கரந்தையின் சூரணமாக்கி கொடுக்க பேச்சு வன்மை பெற இயலும். இலந்தை வயிற்றுக் கடுப்பால் அவதியுறுவோர் இலந்தை அடை செய்து சாப்பிட நோய் அகலும். ஓரிலை தாமரை உடலின் சூட்டை தணித்து வயதோதிக தன்மை அடையா வண்ணம் இருந்திட ஓரிலை தாமரை உதவுகின்றது. இதனை காயகல்ப மூலிகை எனவும் கூறலாம். நூற்பெயர்களும் மூலிகைகளும். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களான திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்சமூலம் ஆகிய மூன்றும் தம் பெயரிலேயே மருத்துவ குறிப்புகளை கொண்டு நாட்டு மருத்துவ நூல்களாக திகழ்கின்றன. சுக்கு உணவு செரியாமை, மார்பெரிச்சல், கீல்வாய் நோய், இருமல், தலைவலி முதலிய நோய்களை குணமடைய செய்கிறது. மிளகு குளிர்சுரம், மூலம், வலிப்பு, இருமல், செவிவழி செரியாமை, காமாலை போன்ற நோய்களை குணமடைய செய்கிறது. திப்பிலி கை கால் வலி மற்றும் வாய்வு தொடர்பான நோய்களை போக்க உதவுகிறது.
சிறுவழுதுணை தோல் நோய்கள், கோழை, உடல் வெப்பம் போன்ற நோய்களை தீர்க்க உதவுகிறது. நெருஞ்சில் கல்லடைப்பு, நீரடைப்பு, முடவாயு போன்ற நோய்களை குணமாக்குகிறது. பெருமல்லி இதன் வேர் சிறந்த உடல் தேற்றியாகவும் உரமாக்கியாகவும் இரைப்பை நோய், வாந்தி, வயிற்றுப்போக்கு ஆகிய நோய்களுக்கு தகுந்த மருந்தாகிறது. கண்டங்கத்திரி சுவாச நோய்கள், தீச்சுரம், வாத நோய் முதலிய நோய்கள் நீங்குகிறது. ஏலாதி இருமல், நா வறட்சி, வயிற்று வலி முதலிய நோய்கள் குணமடைய செய்ய உதவுகிறது. இலவங்கம் பாம்புக்கடி, சிலந்தி பூச்சிக்கடி ஆகிய நஞ்சை போக்கும் அருமருந்தாக திகழ்கிறது. சிறுநாவல் பூ உடலுக்கு குளிர்ச்சி, கொப்புளம் மற்றும் காலெரிச்சல் போன்ற நோய்களை குணப்படுத்துகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது சித்த மருத்துவ முறைகள். நாட்டுப்புற மருத்துவத்திற்கு வளர்ந்த இயற்கை மூலிகை மருத்துவ முறையாக விளங்குவது சித்த மருத்துவம் ஆகும். தமிழரின் மருத்துவ முறையான சித்த மருத்துவ முறை அனைத்து தரப்பு மக்களாலும் பின்பற்றத்தக்கதாக மிக எளிய மருத்துவ முறையாகும். மூலிகை மருத்துவம் தீங்கற்றதாகவும் சிக்கனமானதாகவும் பக்க விளைவுகள் அற்றதாகவும் பாதுகாப்பானதாகவும் உள்ளது. எனவே நாட்டுப்புற மக்கள் பெரிதும் விரும்பப்படும் மருத்துவமாக சித்த மருத்துவம் திகழ்கின்றது. அறுவை சிகிச்சை முறை. சங்க காலத்தில் அறுவை சிகிச்சை முறைகள் இருந்திருக்கின்றன. மீன்தேர் கொட்பின் என்ற பாடலின் மூலம் மீன் பிடிக்கும் பறவை தன் அலகை கீழ்நாட்டிக் கொண்டு நீருக்குள் பாய்ந்து மூழ்கி மறைத்து அலகை மேல் நோக்கி நிறுத்தி வெளியேறுவது வீரர் மார்பில் கிழிந்த புண்ணை தைக்கும் ஊசி போல் உள்ளது என்றதிலிருந்து அறுவை சிகிச்சை முறை அக்காலத்தே பழக்கத்திலிருந்தமையை நாம் அறியலாம். மேலும் இம்முறை முரட்டு மருத்துவ முறையாகவும் இருந்தது. காந்தபுரத்தை ஆண்ட வேந்தன் மகள் பிரசவ வேதனையால் துடிப்பதைக் கண்ட நறையூர் மருத்துவச்சி வயிற்றை கிழித்து குழந்தையை எடுத்தாள். அவள் தம் மருத்துவ திறமையால் குணப்படுத்தினாள் என்று கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது.
கட்டு கட்டுதல். போரில் ஈடுபடும் போது கூர்மையான வாள்பட்டு உடலில் குருதி வழிய ரணம் ஏற்படும் பொழுது குருதி வருவதை தடுக்கவும் புண்பட்ட இடத்தில் தூசு முதலியன படாமல் இருக்க இக்கால மருத்துவர்கள் செய்வதைப் போலவே அக்காலத்திலும் குருதி வழியும் புண்களில் பஞ்சு வைத்து கட்டும் பழக்கம் இருந்திருக்கின்றன என்பதை புறநானூற்று பாடல் மெய்ப்பிக்கின்றது. வேது பிடித்தல். வீட்டிலேயே எளிய முறையில் மூலிகை வேது பிடித்தல் பழக்கம் உள்ளன. சில குறிப்பிட்ட நோய்களுக்கு மூலிகை மருந்து பொருட்களை சூடாக்கி அவற்றினின்று எழும் ஆவி உடம்பில் படும்படி செய்யும் வேது கொடுக்கும் முறையே பண்பா வந்தென் தொடர் நோய்வது என கலித்தொகை பாடல் கூறுகிறது. குழந்தை மருத்துவம். இன்று குழந்தைகள் மெல்ல சிணுங்கினால் கூட மருத்துவர்களிடம் தூக்கி கொண்டு ஓடுகிறார்கள். அந்த காலத்தில் பதற்றமே இல்லாமல் வீட்டில் இருக்கும் மூலிகை மருந்துகளால் குழந்தைகளுக்கு வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட சரி செய்து விடுவார்கள். குழந்தையின் பசியை தூண்டுவதற்கும் சளி பிடிக்காமல் இருப்பதற்கும் வசம்பு தேய்த்து கொடுக்கும் பழக்கம் இன்றளவும் இருக்கின்றன. குழந்தைகளின் வயிற்று கோளாறுகளை போக்க தாய்ப்பாலுடன் பெருங்காயத்தை கலந்து கொடுக்கும் முறை குழந்தை மருத்துவ முறையாகும். நோய் உடலை மட்டுமல்ல மனத்தையும் சார்ந்தது என்பதை உணர்த்தியது இயற்கை மருத்துவமாகும். நாம் அக்கால பயன்பாட்டில் இருந்த மூலிகை குறித்த செய்திகளை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நாம் அனைவரும் நோயற்ற வாழ்வு வாழ மூலிகை தாவரங்களின் மருத்துவ குறிப்புகளை பின்பற்றலாம். நன்றி.